வணக்கம், நான் சுப.வீரபாண்டியன். காக்கை குருவி எங்கள் ஜாதி, கடலும் மலையும் எங்கள் கூட்டம், நோக்குமிடமெல்லாம் நாமன்றி வேறில்லை, நோக்க நோக்க கழியாட்டம் என்று பாடினாலும் பாரதியாரின் வாழ்க்கை துயரம் நிறைந்தது. சின்னஞ்சிறு வயதில் தன் தாயை இழந்து, அடுத்த சில ஆண்டுகளில் தந்தையை இழந்து, காசியில் அத்தை குப்பம்மாள் வீட்டில் சில ஆண்டுகள் வளர்ந்தவர் அவர். 5ஆம் வகுப்பு வரை மட்டும்தான் அவருடைய பள்ளி படிப்பு. எட்டயபுரம், திருநெல்வேலி, புதுவை, கடையம், சென்னை என்று ஓடித்திரிந்த வாழ்க்கை அவருடையது. காலம் முழுவதும் வறுமையோடு போராட்டம். நல்லதோர் வீணை செய்தே நலங்கெட புழுதியில் எரிவதுண்டோ என்று தன் வாழ்க்கையை பற்றியே ஒரு விமர்சனம். இத்தனை துயரங்களுக்கு இடையிலும் 10 மொழிகளை அவர் பயின்றிருந்தார். பல நூறு பாடல்களை அவர் பாடியிருக்கிறார் என்றால் துயரத்திலும் சுடர்விட முடியும் என்பதற்கு பாரதியின் வாழ்க்கை ஒரு எடுத்துக்காட்டு.